News seven தமிழின் கேள்வி நேரத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். திமுக வெர்சஸ் அதிமுக, மத்திய அரசிடமிருந்து திட்டங்களை பெற்றுக் கொடுத்தது யார், உரிமைகளை விட்டு கொடுத்தது யார் என்கிற தலைப்பில் தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். முதலிலே கருத்தாளர்களாக பங்கேற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்துகிறேன். திமுகவிலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு மதிவாணன், அதிமுகவிலிருந்து செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் சசிரேகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பேராசிரியர் அருணன், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து புரட்சி கவிதாசன், மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இருவரும் சற்று நேரத்தில் இணையிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். மாநில சுயாட்சி முழக்கத்தை ஓங்கி ஒலித்த பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் என்று திமுக அதிமுக இரண்டு கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் அண்ணாவிற்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அண்ணா தொடங்கிய திமுக, அண்ணா பெயரில் இருக்கிற அதிமுக இரண்டு கட்சியினரும் கடந்த சில நாட்களாக சமூக வலைதள பக்கங்களிலே கடுமையான வார்த்தை யுத்தத்தை தொடங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை கொண்டு வந்தது யார், தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை விட்டு கொடுத்தது யார் என்று இருவருமே பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை பகிரங்கமாக கடுமையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதள பக்கங்களில் இந்த வார்த்தை யுத்தமானது நடந்து கொண்டிருக்கிற சூழலிலே யார் தமிழ்நாட்டுக்கு அதிகம் பெற்றுக் கொடுத்தது, யார் விட்டு கொடுத்தது என்கிற தலைப்பை அந்த புள்ளியில் இருந்துதான் தொடங்குகிறோம். பேராசிரியர் அருணன், உங்களிடமிருந்தே தொடங்கலாம் என்று. நீங்கள் அதிமுகவோடு தற்பொழுது முன்பு கூட்டணியில் இருந்தீர்கள், இப்போது திமுக கூட்டணியில் இருக்கிறீர்கள். உங்களுடைய பார்வையில் தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டங்களை அதிகம் பெற்றுக் கொடுத்தது யார், தமிழகத்தினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்தது யார்?
இல்ல, இப்படி முன்வைக்கிறதே சரி என்று எனக்கு படல. மாறாக நம்முடைய கேள்வி யாரை நோக்கி இருக்கணும்னா, ஒன்றிய அரசை நோக்கி, அதை ஆண்டவர்களை நோக்கி, அதை ஆளுகிறவர்களை நோக்கி இருக்கணும். தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை தராத ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பறித்த ஒன்றிய அரசு, ஒன்றியத்திலே எந்த கட்சி இருந்த பொழுது இதை செய்தது என்று நீங்க கேள்வி எழுப்பினா அது சரியாக இருக்கும். பிரதானமா சொல்றேன், என் பார்வை சொல்றேன். உங்களுடைய உரிமையை நான் மறுக்கல, நம்முடைய தொலைக்காட்சியுடைய உரிமையை. பட் எனக்கு என்ன படுதுன்னா இப்படி பார்க்கணும்.
வலைதளங்கள் அது விவாதம் ஆயிருக்கு. அந்த விவாதத்தை தொடர்ந்து நாம் விவாதத்தை தொடங்குகிறோம்.
நல்லது, இல்ல என்னுடைய பார்வையை நான் சொல்றேன். ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்த காலத்திலும் சரி, நீங்க சரியாக சுட்டி காண்பித்தது போல இன்றைய தினம் பெரியார் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவு தினம்.
அவரு இந்த நம்முடைய தமிழ்நாடு மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கவே என்ன பாடுபட்டாரு. அதற்காக ஆட்சி மாற்றமே வேண்டியிருந்துச்சு. பெயர் மாற்றத்திற்கு ஒரு ஆட்சி மாற்றம் தேவைப்பட்டுச்சு. என்னங்க சாதாரணமா நடத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அன்றைய ஒன்றிய அரசு செய்யல. ஆகவே அவருடைய ஆட்சி, அவர் இருந்தது கொஞ்ச காலம்தான் ஆட்சி தான், ரெண்டு ஆண்டுகளுக்கும் குறைவு. அதுல ஒன்று மிக முக்கியமான சாதனையாக நம்முடைய மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். அப்படி சொல்றேன். ஆகவேதான் அவரும் மாநில உரிமை பற்றி, மாநில சுயாட்சி பற்றி முன்வைத்தாரு. பிறகு டாக்டர் கலைஞர் வந்து அதை ஒரு மிக முக்கியமான கோட்பாடாகவே அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவினுடைய பரிந்துரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே சட்டமன்றத்தில் ஆஹ் ராஜமன்னார் குழு, அந்த குழுவை வந்து சட்டமன்றத்திலே முன்வைத்து அதன் மீது விவாதம் நடத்தி அந்த விவாதத்தினுடைய தொகுப்புரையாக அவர் ஆற்றிய உரை இருக்கே, ஒரு அருமையான உரை.
ராஜமன்னார் குழு.
அது ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு ஆவணம்னு சொல்லுவேன். ஆகவே தொடர்ந்து போராடிட்டே வர்றாங்க. அதே போல எம்ஜிஆர் காலத்திலும் போராட்டம் தான், ஜெயலலிதா அம்மையார் காலத்திலும் போராட்டம் தான். அவங்களும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டியிருந்துச்சு. ஆகவே இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நமக்குள்ள கவலை வந்து என்னன்னா, ஒன்றியத்திலே ஆட்சிக்கு வந்தவர்கள் அல்லது இன்றைக்கு இருக்கிறவர்கள் இந்த நாட்டுடைய யதார்த்தமான நிலைமையை சிறிதும் புரிந்து கொள்ளல. இது வந்து பல தேசிய இனங்களினுடைய ஒரு அற்புதமான ஒரு ஒன்றியம். பல மொழிகள் பேசுகிறவர்கள், அவர்களுக்கென்று ஒரு வரலாறு. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து பாஜக அரசு இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். இப்ப எட்டு கோடி பேருக்கு மேல இருக்குங்க ஒரு மாநிலத்துல எட்டு கோடி பேரு. அப்ப ஒவ்வொரு மாநிலமா நினைச்சு பாருங்க, நமக்கு எத்தகைய ஒரு பெரிய மரபு பூர்வீகம் இருக்கு சங்க காலத்துல இருந்து. இதனுடைய வரலாறு, இதனுடைய அரசியல், இவ்வளவு இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல், ஐயா இந்த மாநிலத்துக்கென்று தனித்தன்மை இருக்கு, ஆகவே அதை நாம வந்து கணக்கில் எடுப்போம் எந்த இல்லை. உதாரணமா நிச்சயமா பின்னாடியும் பேசுவாங்க, நான் இப்பவே துவக்கி வைக்கிறேன். உதாரணமா நீட்டு பிரச்சனை, என்னை பார்த்து கூட திரும்ப திரும்ப கேட்பாங்க, எங்க பிற மாநிலங்கள்லாம் நீட்டு இருக்குது, கேரளாவில் கூட இருக்குது, நீங்க வந்து அதையெல்லாம் ஒன்றும் எதிர்க்கல, தமிழ்நாட்டை மட்டும் ஏன் எதுக்குறீங்க? இயல்பா கேள்வி வரும்ல. நான் அதைத்தான் சொல்லுவேன், ஐயா பிற மாநிலங்கள்ல அவங்க இருக்கட்டுங்கிறாங்க, விட்டுடு, நம்ம வேணாங்கிறோம், அப்ப கொடுக்காத, நீட்டு வேணாம், நீட்டிலிருந்து விலக்கு கொடு அப்படி என்று ஒரு மாநிலம் கேட்டா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதை ஆதரிச்சா, பாஜக தவிர எல்லாரும் கேட்கிறோமா இல்லையா, அகில இந்திய கட்சியோ அல்லது மாநில கட்சியோ, ஐயா எங்க மாநிலத்துக்கு வேணாம் ஐயா, ஆனா ஏன் தரமாட்டேங்கிறாங்க? உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அவை இந்த மாதிரியான பார்வை இன்னும் எனக்குள்ள ரொம்ப பெரிய கவலை வந்துன்னா, நீங்க இதை பத்தி பேசுறீங்க, திமுக அதிமுக என்ன சாதிச்சது என்னன்னு. நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பிறகு அந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில ஒரு முக்கியமான வித்திய வித்தியாசத்தை நான் முன்வைக்கிறேன். வந்து அது அதை விவாதமாக ஆகலாம். நான் சொல்ல விரும்புவது, இதுவரைக்கும் இருந்த ஆட்சிகள் ஒன்றியத்துல மாநில அரசை கலைத்தன முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி. உண்மை. முத முதல்ல பாதிக்கப்பட்டது எங்க கட்சி அரசு தான் கேரளாவில்.
கேரளாவில் நம்பூதிரிப்பாடு.
தோழர் இஎம்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நான் இஎம்எஸ் உடைய நான் அதெல்லாம்
தமிழ்நாட்டில் திமுகவும் பாதிக்கப்பட்டிருக்கு, அதிமுகவும் பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, நான் அதுக்குள்ள வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் மாநில அரசுகள் கலைக்கப்பட்டன முந்தைய ஆட்சியில ஒன்றியத்துல இருந்தவங்க. ஆனா மாநிலத்தையே கலைச்சது யாரு? பாஜக, மோடி அரசு. ஜம்மு காஷ்மீர்ங்கிற மாநிலம் இல்லைங்க நண்பரே. இன்னைக்கு இந்த கொடுமை நம்ம ஏதாவது யோசிச்சு பார்த்தோமா? அதனாலதான் நான் விவாதத்தை எப்படி பண்ணணுங்கிறேன். நானு நாலு வருஷம் ஆச்சுங்க அந்த மாநிலத்தை கலைச்சு. இப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, அது முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கினது, அது கிட்டத்தட்ட சரிங்கிற மாதிரி சொல்லி, ஆனா அவங்களாலே ஒன்ன மறுக்க முடியல. இல்லையா மாநில அந்தஸ்தை ஏன் பறிச்சீங்க? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த மாநில அந்தஸ்தை திரும்ப தர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை பத்தி பேசுறாங்களா? அப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்து என்ன? இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு ஆளுநர்களை வச்சு யாருங்க இவ்வளவு மிரட்டல் மிரட்டல் பண்ணது? இவ்வளவு விவகாரம் நடந்துகிட்டு இருக்குல்ல. முன்பு அந்த மாதிரி அங்கங்க மிரட்டல் நடந்துச்சு, ஆனால் இவ்வளவு கோரமாக நடக்கல. அப்ப இந்த வேறுபாடுகள்லாம் இருக்கு. இப்ப நான் வந்து திமுக அதிமுக என்னுடைய கணிப்பை வர்றேன். ரெண்டு கட்சிகளும் ரெண்டு ஆட்சிகளும் அவங்கவுங்க நிலையில இருந்து எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்காங்க, மாநிலங்களுக்கான திட்டங்களை வற்புறுத்தி இருக்காங்க, மாநிலங்களுடைய உரிமைகளை வற்புறுத்தி கேட்டு குரல் கொடுத்திருக்காங்க. நான் எதுவும் மறுக்கல. ஆனா சமீப காலத்துல ஒரு வித்தியாசத்தை பாக்குறேன் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு நான்கு ஆண்டுகள் நம்முடைய எடப்பாடியார் தலைமையில அதிமுக ஆட்சி நடந்துச்சு. அவரும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சார். ஆனால் தமிழ்நாட்டுக்கான ஒரு உரிமை வந்து பறிக்கப்பட்டா அதை எதிர்த்து போராடினாரா? போர்க்குரல் கொடுத்தாரா? மக்கள்கிட்ட போய் இங்க பாருங்க, நமக்கானது இது, ஆனால் இந்த ஒன்றிய அரசு தரமாட்டேங்குது, ஆகவே நீங்கள் எங்க கூட வாருங்க, நம்ம சேர்ந்து போராடுவோம் என சொன்னாரா? ஆனா திமுக என்ன பண்ணுது? இப்ப உதாரணமாக நீட், அதுக்கு தான் வந்தேன். இப்ப நாங்க வந்தா நீட்ல இருந்து விலக்கு பெறுவோம் என சொன்னது உண்மை. திமுக மட்டும் இல்ல, திமுக கூட்டணி சொன்னோம். ஆனாலும் நம்முடைய தீர்ப்பை பார்த்த பிறகு கூட மோடி அரசு மனம் இறங்கவில்லை. தீர்ப்பை பார்த்துட்டு இறங்கி வந்து நமக்கு வந்து விலக்கு தருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தோம், தர முடியல, தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா தர முடியாதுன்னு பது பதுங்கல, மாறாக பல லட்சம் பேருடைய கையெழுத்தை வாங்கி இன்றைக்கு கொண்டு போய் கொடுக்க போறாங்க.
பேசலாம் சார்.
இறுதியா ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
முடிச்சிருங்க, முடிச்சு
இப்ப எட்டாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைய தினம் கேரளாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சி முதலமைச்சரே போறார். எட்டாம் தேதி அங்க போராட்டம். இன்னைக்கு அதே தேதியில திமுக எம்பிகளும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் எட்டாம் தேதி அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்ட குணம் இருக்கு பாருங்க, இதுதான் திமுக திமுக அரசுடைய தனித்துவமா தெரியுது. இது வந்து எடப்பாடியாருடைய ஆட்சியில இல்லை என்பதை மட்டும் நான் சுட்டுகிறேன்.
பேசலாம்.